கூட உரிக்க மாட்டேன் நீ.
நானா எங்க ரொம்ப அழகா இருக்கிறீங்க, அன்பா பேசுறீங்க, அக்கறையா நடந்துக்கிறீங்க.
ஆமா. ஏய், யார் நானு?
சத்தியமா சொல்றேன், அடுத்த ஜென்மன்னு ஒண்ணு இருந்தா நீங்க எனக்கு கணவனா இருக்கணும், உங்களுக்கு நான் மனைவியா இருக்கணும்.
என்ன
நம்ம டேசன் கணக்குல புள்ள பெத்துக்கணுங்க.
அடுத்த அடுத்த ஜென்மன்னு ஒண்ணு இருந்தா கூட சரி, உன்ன மாதிரி தேவடியா எனக்கு பொண்டாட்டியா வரக்கூடாது.
ஆ
சரிதானா? பெண்களா நீங்களே பெண்ணாக பிறந்தாலும் அச்சமடம் நானும் பைப்பு போர்டு நெட்டு வாசர் ஃபுட்பால் இதெல்லாம் என்னது?
என்னங்க பட்டு பட்டு எல்லாம் இருக்குதுங்க. அஞ்சாங்கள பழுப்பு கூட என்கிட்ட இருக்குது.
ஆ ஆஹா.
ஆ ஆ
ஏய், மன்னரை பாத்தீங்கன்னா கட்டிக்க, கட்டி பிடித்து முத்த தானே கட்டிக்க.
ஆமாங்க.
இனி எங்க நாட்டுல நீங்க இருக்கவே கூடாது.
ஏங்க ஐயோ,
வா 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 வா. மகனம் பொண்ணா மகனம் தட்டு கொட்டு. அடி ஆரண போலே போச்சு. அடி அடி அடி. தண்ணி ஊத்துனா தானா இறங்கும் போது கீழ் வரல தருவாங்க.
தடை விட்டா தானே இறங்கும்.
ஆமாங்க, கொயல அடி வச்சு வச்சுக்கிறாங்க, அது வரலும் தடிட்டு போற.
விடாத விடாத போ.
எல்லை மீறி போற ராஸ்கல்.
விடாத போல போல போல.
ஆ பா, எதுல விட்டா?
ஆரண பொருளே போற்றி.
ஞாபகம் வரலையே, ஞாபகம் வரலையே.
என்னத்துக்கு தான் இந்த மைக்கு வச்சுக்கிறா? ஞாபகம் வரலாம், வீட்லயே இருக்கணும். ஏன் வர்றா?
ஏண்டா
ஞாபகம் வரல, காலைல துட்டு வாங்குறதுக்கு ஞாபகம் வருதா?
ஆ, என்ன பொருளே அதுவா?
வரி மட்டும் தான் சொல்லணும், நீ பாடக்கூடாது. சரிதானா?
ஆ
அடிங்க கொய்யால டப்சா கண்ணா. இந்த காலத்துல தானே பொம்மையாட்டி பார்த்து கிடக்குறான்.
அவர் கூட என்ன ஒரு மாதிரியா தான் பாக்குறாரு.
பாக்கத்தோட சரி, அவரு வீட்டுக்கு போயிட்டு வருவியா? அடியா ஆரண போல போத்தி, அடி ஆரண போல போத்தி, நீ ஆம்பளையா இருக்கு தெரியாத அச்சு விட்டவளே போத்தி போ. அடி போரண போல போத்தி, அடி புறாட தண்ணிய தடா, தண்ணிய தடா.
இரு, இரு.
என்ன பண்ணிக்கிற?
நேஷனல் ஹோட்டல்ல பிரியாணி வாங்கி கொடுத்தேன் சொல்லி.
அது கூட இவ்வளவு சவுண்டா சொல்லக்கூடாது, யாருக்கும் கேட்காது.
அவர் இரு இரு நிக்கிறாருப்பா.
என்னவா என்னவா என்னவா
என்ன என்ன என்னத்துக்கு இரு இரு. லூசா நீ?
யாரா
யாரு லூசு? யாரு? பிரியாணி வாங்க தானே சொல்லிக்கிறா.
பிரியாணி வா கம்மியா இஷ்டம் போது பாட்டு பாடி தண்ணி ஊத்துறானா பிரியாணி சாப்பிட்டு ரொம்ப முக்கியமா?
அதான் நீ பிரியாணி சாப்பிட்டியா குஸ்கா சாப்பிட்டியான்னு கேட்டாரு.
ஆ,
நான் குஸ்கா தான் வாங்கினா பிரியாணி சூடு வாங்கினேன் அதான் சொல்லியிருந்தேன்.
ஏன் குஸ்கா வீட்டுல இருந்து பயந்து வந்தா தான் துண்ணூறு தானே?
ஏன் என்னத்துக்கு
நூறு ரூபாய் ஜோபில போட்டுக்கினியா? மானமாட்ட பையா
நான் வீடு நான் வீடு வந்தா சாப்பாடு சாப்பிட்டேன், புளி சாதம்.
சாப்பிட்டியா?
ஒன்னா ஒன்னா தான் வாங்குறேன்.
இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ குத்தங்காரியில உக்காந்து நின்று உக்காந்து நடக்கல பொட்டி வாய்ச்சி பார்த்து கிடையாது. நீ என் வயிற்று வச்சு உன்னை சும்மா வர போறதில்ல சார்.
ஆ ஆ.
இப்ப என் எதுல விட்டேன்?
வீட்டுல
பூரண புளியே போட்டி, பூரண புளியே போட்டி, புளி வித்த
ஊர் என்ன புளியவா? என்ன ஊர்ல தான் வர்றீங்க?
உத்திரமேரூர் தரேன், உத்திரமேரூர்.
பா கம்பெனி வாத்தியார் யாருப்பா? கேட்டுக்கிறியா பொட்டிக்கார? பூரண புளியாவா? புளி பூரண ஊத்து போச்சு, மொத்தமா காய்ச்சி டப்பால ஊத்து.
பூரண பொருளே போட்டி.
அட கமாரியா போய் கேட்ட பாரு. நானு அம்மா எதுல விட்டேன்?
பூரண பூரண
ஆ கோயில்கிட்ட வைக்கிறாங்களே பூரணே.
அதைய சொன்னீங்க பூரண.
நானே படிக்க ஆடி பூரண போலே போச்சு, ஆடி பூரடியா பொருளை போச்சு. நீ புத்தனுக்கு தெரியாத புளி விட்டவளே போச்சு போ. செய்கிறேன், இதை வருகிறேன், ஆண்டவத்தை செய்கிறேன்.
அதான் செய்கிறேன்.
மச்சான் அடிச்சாலியா? ஐயோ மச்சான் நல்லா தந்தாடா பாவி. ஐயோ எப்பா ஏதுடா ஐயோ அடி பாவிங்களா, நல்லா இருந்தா வாயில போட்டுக்கீங்களா? அடி பாவிங்களா. ஐயோ
ஐயோ ராஜா, என்னை விட்டுட்டு போயிட்டியா எப்பா?
ஓ சீமா,
என் சீமானே எப்பா, நீ என்ன வச்ச ஏது வச்ச?
நான் எத்தனை நினைப்பேன்?
அவன் என்ன வச்சு போட்டான் இது? ஐயோ எப்பா ராஜா. ஓ புரியப்பா. ஐயோ ஓ எப்பா. ஐயோ எப்பா ராஜா.
இத நான் என்னன்னு சொல்லுவேன், நான் ஏதுன்னு சொல்லுவேன்?
என் சீமானே, என் துறைய
என் ராஜா, என் தங்கம், என் பட்டு, எனக்கு நான் புத்து வேற நின்னுக்கிடு.
எப்படிலாம் இருந்த எப்பா?
இந்த பாவி நான் பொண்ணு வேற சொன்ன.
இந்த கோரத்தை நாங்க பார்க்கணுமா?
இன்னைக்கு நான் புத்து மேல நின்னுக்கிடு. இந்த பாவி நான் பொண்ணு வேற சொன்னேன்னா அந்த புத்தோட அந்த புத்தம் எனக்கு இல்லை என்னை பொறுத்த ராஜா. அந்த புத்துல கருணாக கண்ணீர் உடக்கண்ணு. அந்த புத்துல கருணாகோ.
ஐயோ ஐயோ, ஆ ஆ, என் சீமானே, உன்னை இப்படி பார்க்கணும் நினைச்சு கூட பார்க்கல எப்பா. நல்லா தானே இருந்தேன்.
ஐயோ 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 ஏய் வர நீ தேடியா. ஐயோ ஐயோ அம்மா நாங்க தேடிக்கிறேன். ஐயோ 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 போது ஒரு நாளைக்கு வேற கல்பூரில் இருந்தா வந்து.
ஐயோ எப்பா என் ராஜா, என் கூட போந்த என் பருப்பே,
பருப்பு இல்ல, வேற எதுனா?
காலைல கூட நல்லா தானே வந்த பாவி. நான் அப்பயா சொன்னேனே ஓனராண்டா இந்த ஆளுக்கு ஆட்டோ டொக்குக்குது ஐயாப்பா. கேட்காத திப்பு திப்புன்னு கொண்டாந்து உட்கார வச்சு பாவி. ஐயோ என் ராசா, எந்த ஊருக்கு போனாலும் வேலை நீ தானே முன்னாடி ஏறுவ, வேனை விட்டு நீ தானே முன்னாடி இறங்குவ. இறங்கின உடனே எங்க சாப்பாடுன்னு கேப்பியடா ஐயப்பா. போய் மொத ஆளா போய் மொத பந்தியில உக்காந்துக்குவியாடா என் ராசா. சின்ன இலை வச்சா உன் கட்டுக்கு ஆவாது எப்பா. கையை விட்டு கீச்சிட்டு பெரிய இலை எத்தான்னு சொல்லுவியாடா. சாம்பார் ரசம்னா உன் கட்டுக்கு ஆவாது எப்பா, உன் கட்டுக்கு ஆவாது. கோழிக்கறினா கொழுவியாடா ராசா, ஆட்டுக்கறினா லோலோ லோலோ லோலோன்னு அழிவியாடா ஐயப்பா. இந்த மீன் வறுத்து வச்சா போதுமே, காராமணி கோதுற மாதிரி கோதி கிடாச்சிருவியாடா ஐயப்பா. உனக்கு எப்படிடா ஏமா வந்தா?
ஏய் ஏய் எனக்கு இந்த கீ போனா வாங்கி போடுவாங்களா?
என்ன யாரும் கம்யூனிட்டி?
என்னடா
இது நம்ம மூக்கு நம்ம சளிய.
அத கீழே போட்டா கொரோனா வரும். ஐயோ எப்பா ராசா, பாண்டிச்சேரி நாடகம் சொல்லிட்டா போதும் மேடம். எப்பா மூணு மணிக்கெல்லாம் பேக தூக்கி மாட்டிக்கினு low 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 தெரிஞ்சுங்க அனுப்பியே. பாண்டிச்சேரியில நாடகம் முடிஞ்ச உடனே உன் பையன் நீ சும்மா எத்தார மாட்டேயப்பா, உன் பையன் நீ சும்மா எத்தார மாட்ட. ஐயோ உன் பையன் இருக்கிற அழுக்கு துணிலாம் வாரி என் பையன் வந்துட்டு பாண்டிச்சேரியில பாட்டில் விலை கம்மின்னு சொல்லிட்டு அந்த பீர் பாட்டிலையும் பிராந்தி பாட்டிலையும் வாங்கி சொருகின்னு வருவியடா ஐயப்பா. ஐயோ அப்பயும் கருத்தாச்சே எப்பா, கருத்தாச்சே. கண்ணாடி பாட்டில் வாங்கினா கலகலன்னு சத்தம் வருது, பூரா பிளாஸ்டிக் பாட்டிலா வாங்கி சொருகின்னு வருவியடா. ஐயோ அந்த போலீஸ் செக்கிங் வந்துட்டா போதுமே, உன் கட்ட பத பதக்குமே, உன் கட்ட பத பதக்குமே. அவன் முன்னாடி ஏறினா நீ போய் பின்னாடி ஒழிச்சுக்குவ, அவன் பின்னாடி ஏறினா போய் நீ டிரைவர் சீட்டுக்கு முன்னாடி போய் கோழி குஞ்சு உக்கார மாரி உக்காந்துக்கியாடா. உடஞ்ச பாட்டிலா இருந்தா கூட வடிகட்டி குடிப்பியாடா ஏப்பா. ஐயோ நாங்க இம்மா கத்தி கத்துருமா அவன் காதுல கேட்கலையா ஏப்பா. நீ வந்த புதுசுல எப்பா யா ராசா, அந்த திண்ணையில பெணு புட்டு அத துவரன் பருப்புன்னு நம்ம எஜமா தொட்டு தொட்டு நக்கி போட்டான். உங்க அக்கால கேட்கால பேசிக்கினே. ஐயோ இப்படிலாம் நான் நடக்கு நினைச்சு கூட பாக்கலையப்பா. ஐயோ உன் சொந்த பந்தெல்லாம் வந்து உட்காந்துக்குது பாரு அப்பா. ஐயோ ரொம்ப உதடு துடிக்குது, ஆஞ்சு தயவு செஞ்சு அண்ணாந்து குத்துருப்பா. ஆஞ்சு இல்லாலும் பரவாயில்ல, கூலி பாச்சு கொடுங்களேன் அப்பா. இதுக்கப்புறம் மகத்தை எப்ப பார்க்க போறோம் எப்பா? இது யாரு கொண்டாந்தீங்க? சொருங்க அவசரம். ஐயோ! ஏய், என்ன போன ஏந்திருக்குதியா?
வராத.
உன்ன நீ சாவல
ஆ உனக்கு டவுசம் கொடுத்துட்டு தான் நான் சாவேன். நான் உன்னை எத்தனை பேரை சாவடிக்கிறேன், நீ என்ன சாவடிக்கிறியா?
என்ன மூளைக்கு தாட உனக்கு புத்திக்கு தான் கேக்குறேன்.
செத்துட்டு உங்க வாயில வெத்தலை பாக்கு நல்லா நுணுக்கி வைப்பாங்க. இந்த பெரிய வாயை பயன்படுத்தான் சொல்லுவாங்க. இந்த இந்த வெச்சு சொருனா நான் எப்படா செத்து சாவலன்னு சொல்றது? ஆ எத்தாந்து சொல்லிட்டாங்காட்டி ஊது வச்சு மொத்த புகையும் மூக்குள்ளே போகுது.
ஏய், உனக்கு புத்தி இருக்குண்டா?
ஆ என்ன
கொஞ்சம் அறிவில்லை உனக்கு. நான் சாவு சாவு செய்யற சடங்கெல்லாம் செஞ்சுக்கிறேன், கொல்லி உடைக்கிற குளம் முறை எல்லாம் வேலை செஞ்சுக்கிறேன்ல. நான் சாவலடா, உயிரோட தானே இருக்கிறேன் அப்படின்னு சொன்னானா உன் வாயிலையா?
வாய் பார்த்தா சொல்லிட்டியா? எங்க சொல்லிட்டியா?
ஆ இல்ல
அதுவும் பாண்டிச்சேரி நாடகம்னா நான் மூணு மணிக்கெல்லாம் பஸ் ஸ்டாண்டில் வல்லாட்டி கிடப்பேன். பாட்டில் விலை கம்மின்ட்டு பிளாஸ்டிக் பாட்டில் வாங்கினாக்கா கண்ணாடி பாட்டில் வாங்கினா சரி போகுதுன்னு பிளாஸ்டிக் பாட்டில் எடுத்து பையில சொருக்குவேன். என் பையில கெத்தெல்லாம் கஞ்ச துணியை உந்து மொத்தம் பட்டு பீதாம்பரம் ஒரு ரேட் அவுத்துட்டு போட்டு வர போயிட்டு வாடியோ. நீ பேசுற பேச்சிய
என்ன? ஏய், காய்ச்சல் வாவண்டா, அடிக்கடி மாத்தக்கூடாது.
என்னதே காசு செலவாகுமா? செலவாகும். எங்கடா விளக்கெல்லாம் காணா? திரும்பி பார்க்கறதுக்குள்ள தூக்கி முறானுங்களாப்பா.
ஒண்ணுத்த விட மாட்டானுங்க.
ஏய், மரியாதையை சொல்றேன், ஏன் தூட்டு போக முடியுமா முடியாதா?
ஏய்,
முடியாதுங்க, முடியாதுங்க, முடியாது, முடியாதுங்க.
ஏய், எங்களை பத்தி தெரியாது என்னடா? முடியாது முடியாது என்பது எங்கள் சரித்திரத்திலே கிடையாது.
ஆமா. ஆ,
என்ன எடுக்கிறா?
என்ன என்ன தேடுறா? ஏய்,
சிரிக்காதீ சீர்கட்டவன, ஏன் சிரிச்சு கிடப்ப? வாத்தா என்ன பல்படி விளம்பரமா படிக்கிறாங்க?
இல்ல உங்களை பார்த்தா சிரிப்பு தான் வருதுங்க.
வயசுலா என்னதா
உங்களை பார்த்தா சிரிப்பு தான் வருது.
சிரிப்பு வருதா?
ஆமாங்க.
ஏய், நாங்க சிரிப்பு ஆள் இல்லடி, காமெடி பீஸ் இல்ல, டெரர் பீஸ்.
என்ன நீங்களா?
வாத்தா பாக்குறியா?
பார்க்கலாமா?
பாக்குறியா?
மாமா ஒன்னதான்
பார்க்கலாமா? ஏ மாமா உன்னைத்தான் என்னாபதா எப்பதான் கல்யாணம் சொன்னா தீராதா?
மனசு விடாத, மனசு விடாத.
நான் மறுபடியும் வாய் பையன் சொல்லுவா போடி. ஏய், யார் மாமா?
நீதான்.
ஏய், ஆ பண்ற லைட். டேய், வாடாங்க வாடாங்க.
என்னங்க
டேய் டேய், உலகத்துல பொம்பளை அடிக்கிறவ ஆம்பளையா?
ஏய் ஏய், ஆஹா, ஆம்பளை இல்ல.
பொம்பளை அடிக்கிறவ ஆம்பளையா? நீ அடி.
அப்பனா நீ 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 பொட்டையா?
என்னது என்னது? நானே என்ன ஒட்டை இல்லடி, ஆம்பளை.
ஆ என்னங்க நீ பூவெடுத்து வைக்கணும் பின்னாலே,
யாரு?
அது மல்லிய பூ வைக்கணும் தன்னாலே.
எடுத்து வைக்கணும் முன்னாலே, வைக்கணும் முன்னாலே,
ஏ மச்சான் மச்சான் அவ மல்லிய மச்சான், ஏ மச்சான் மச்சான் மல்லிய மச்சான், மதுரை என்னமா உண்டாச்சு?
எடுத்து வைக்கணும் முன்னாலே, எடுத்து வைக்கணும் தன்னாலே.
அந்த மக சொன்னத மட்டும்
சரிதா சரிதான் சரிதான்
அத்தை சொன்னதை ஒத்துக்கடி.
சரிதான் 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 சரிதான்.
ஒரு பெண்ணாச்சு என்னென்னமோ எண்ணம் தான் உண்டாச்சோடே உண்டாதையே.
சும்மா இரு.
ஒரு முத்தாரத்தை படுக்கட்டுமா?
ஆ, பூ எடுத்து வைக்கணும் முன்னாலே, எடுத்து சொக்கணும் தன்னாலே.
ரெண்டு பேரையும் நான் செனாரிடுறேன்.
ஏண்டா நாங்க இருவரும் யாரு என்னன்னு தெரியாம உங்க மன்னரை வார்த்தை கேட்டு எங்களையே நீங்க அடிக்கலாமா?
ஏய், இரு, ஏய், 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 ஏய்.